ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார், பதிலை தருகிறார். அநேக இடங்களிலே ஏராளமான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு வருகிறார்கள். அதே சமயத்தில் உபத்திரவம் பெருகி வருகிறது. ஏராளமான இடங்களில் உபத்திரவம் பெருகி வருகிறது. அதை கேட்பதற்கும் உரிமையில்லாத நிலைமையில் இருக்கிற சூழ்நிலையில் அதை குறித்து ஒருவரும் கவலைப்படாத நிலைமை இருக்கிறது. ஆண்டவர் தாமே இந்த நாட்களில் சபைகளுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பை அருளி செய்து உண்மையான சத்தியம் இந்த நாட்களில் வெளிப்பட்டு அற்புத அடையாளங்கள் பலத்தோடு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இந்த நாட்களில் எழுப்புதலை தருவார். கிராமங்கள் சந்திக்கப்படும். தானாகவே ஜனங்கள் ஓடிவரப் போகிறார்கள். தானாகவே ஆண்டவர் தம்மை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தப் போகிறார். சொப்பனங்களினால் ஆண்டவர் வெளிப்படுத்தப் போகிறார். ராஜாக்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார் பழைய ஏற்பாட்டு காலத்தில். அதே போல இந்த நாட்களில் வெளிப்படுத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தருடைய கரம் இந்த நாட்களில் கூட இருப்பதாக. இந்த நாட்களில் தீர்க்க தரிசன ஆவியோடு கர்த்தரை துதிக்கணும், ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை இந்த கடைசி நாட்களில் நாம் காண வேண்டும். துதி ஆராதனை வெறும் பாட்டோடு கூட முடிந்துவிடக்கூடாது. அந்த பாடல்களுக்குள்ளே தீர்க்க தரிசன ஆவி இருக்கணும், ஒழுங்கு இருக்கணும். தேவனுடைய வல்லமை இந்த நாட்களிலே அதிகமாக இருக்கணும். வாத்தியங்களை வாசிக்கிறவர்கள் தீர்க்க தரிசன ஆவியோடு வாத்தியங்களை வாசிக்கணும். அந்த வல்லமையை இந்த நாட்களில் பார்க்கணும். அதுதான் எழுப்புதலை கொண்டு வரும். இந்த வருஷத்தின் முடிவுக்கு வந்திருக்கிற நாம் கர்த்தர் ஒரு பெரிய மாறுதலை சபைகளுக்குள்ளே கொண்டு வர நம்மை இந்த நாட்களில் புதிய வருடத்துக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பு ஆயத்தப்படவும் ஆயத்தப்படுத்தவும் பெரிய எழுப்புதலை குறித்து இந்த வருகிற பத்தாண்டுகளில் நடக்கப் போகிற எழுப்புதலை குறித்து எல்லா இடங்களிலேயும் எல்லாரும் அதை எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு நாட்டிலேயும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஸ்தாபனங்களும் அதை குறித்து பேசுகிறது. உலக அளவில் உள்ள பெந்தகோஸ்தே சபைகளின் ஸ்தாபனம் இந்த எழுப்புதலை குறித்து அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மற்றும் எல்லா இண்டிபெண்டன்ட் சபைகளிலேயும் இதை குறித்து பேசுகிறார்கள். இப்படி அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனங்களில் எம்எம் தேர்ட்டி த்ரீ என்று சொல்லி, எம்எம் என்று சொன்னால் டூ தௌசண்ட் ரெண்டாயிரம், தேர்ட்டி த்ரீ என்றால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு. அது ஏன் முக்கியமானது? எல்லா சபைகளிலேயும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அடைந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிறது என்பதை குறித்து அதை கொண்டாடுவதற்காக முயற்சிக்கிறார்கள். அந்த நாட்களில் அதற்குள் ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்று தீர்மானித்து செயல்பட்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த prophetic praise and worship and prayer என்று படிக்கும்போது தீர்க்கதரிசிகளையும் அப்போஸ்தலர்களையும் ஆண்டவர் முதல் நூற்றாண்டில் வல்லமையாக பயன்படுத்தினார். அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் என்ற அந்த அருமையான அந்த அழைப்பு இன்றைக்கும் இருக்கிறது. மக்களுக்குள்ளே, ஊழியர்களுக்குள்ளே அது இருக்கிறது. ஆதி திருச்சபையின் எழுப்புதலுக்கு அப்போஸ்தலர்களை ஆண்டவர் பயன்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தெரிந்து கொண்டார், அவர்களை பயன்படுத்தினார். இயேசு கிறிஸ்து பரத்துக்கு ஏறின பின்பு ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர்கள் உபதேசித்தார்கள். அப்போஸ்தலர்கள் சபையிலே ஒழுங்கை கொண்டு வருகிறவர்கள், சபையை பூரணத்துக்குள்ளே கொண்டு வருகிற கிருபை அவர்களுக்குள்ளே இருந்தது என்பதை பார்க்கிறோம். அவர்கள்தான் அப்போஸ்தலர்கள். இன்றைக்கு அப்போஸ்தலர் என்று அநேகர் தங்களுக்கு பட்டத்தை சூட்டி கொண்டார்களே தவிர அந்த அப்போஸ்தலர்களுடைய ஊழியத்தை செய்வதற்கு மிகுந்த குறைவான ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்போஸ்தல பட்டம் முக்கியமானதல்ல, அந்த ஊழிய வரங்கள் செயல்பட வேண்டும். அந்த ஊழிய வரத்தில் முக்கியமானது சபையில் ஒழுங்கு, சபையிலே பரிசுத்தம், சபையை பூரண நிலைக்கு கொண்டு வருவது, இதுதான் முக்கியமான வேலை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது அவர் ஆலயத்தை சுற்றி பார்க்கிறார். ஆலயத்துக்குள் இருக்க வேண்டியவைகள் இல்லை, வேண்டாதவைகளெல்லாம் உள்ளே வந்துவிட்டது. பணம் உள்ளே விளையாடுகிறது. ரெண்டாவது, அவர்கள் கொள்ளையடிக்கிற சூழ்நிலைகளுக்குள்ளே இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட நிலையில் தான் இயேசு கிறிஸ்து சாட்டை எடுத்து அந்த அப்போஸ்தல அதிகாரத்தோடு கூட சபையை சுத்திகரித்து ஒழுங்குக்குள் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். அதுதான் இன்றைக்கு தேவை. சபைக்குள்ளே ஒழுங்கு வேண்டும். சபைக்குள்ளே இஷ்டம் போல வருகிறது, இஷ்டம் போல போகிறது, இஷ்டமான உபதேசங்களை எல்லாம் கொண்டு வந்து மாற்றுவது, ஜனங்கள் சரியான உபதேசத்தில் பூர்ணப்பட முடியாமல் இருக்கிற நிலைகள் இன்றைக்கு ஏராளம். இன்றைக்கு அநேக சபை விசுவாசிகள் யூடியூப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக அநேக காரியங்களை, அநேக ஊழியர்களை பார்ப்பது வழக்கமாகிவிட்டது. ஆயினால் அவர்களுக்கு இஷ்டமான ஊழியர்களை தெரிந்து கொள்கிறார்கள். சொந்த சபைக்குள்ளே சொந்த சபை ஊழியர்களை அவமதிக்கிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமை வராதபடி, பல உபதேசங்களை கேட்டு குழம்பி போகாதபடி, சபையில உண்மையான நல்ல போதகத்தை கட்டளையிட்டு சரியாக சபை வளர்ந்து நிறைவடைய இந்த கடைசி காலத்தில் அப்போஸ்தல ஊழியம் மிக அவசியம். தீர்க்கதரிசிகளின் ஊழியம் ரெண்டாவது. தீர்க்கதரிசிகளின் ஊழியம் என்ன செய்யும்? தீர்க்கதரிசிகளின் ஊழியம் வழி நடத்துகிற ஊழியம், டைரக்ஷன் கொடுப்பது. சபை இப்படி போக வேண்டும், சபையிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போகிறார், சபையை கொண்டு ஆண்டவர் என்ன காரியங்களை செய்ய நினைக்கிறார் என்பதை தீர்க்கதரிசிகள் சபைக்கு தெளிவான டிரெக்ஷனை கொடுக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அவர் நிருபங்களை எழுதுகிறார். அந்த நிருபங்களிலே அழகாக ஆண்டவர் தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கொடுக்கிறார். அவர் அப்போஸ்தலனாக சபைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு என்னென்ன சபை எப்படி எப்படி அது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருப்பதற்கு எப்படி சபை ஒழுங்குகள் என்று அழகாக எழுதுகிறார். ஊழியர்கள் எப்படி ஒழுங்காய் இருக்க வேண்டும், சபை எப்படி நடக்க வேண்டும் என்பதை எழுதுகிறதை பார்க்கிறோம். இது என்ன சபையில் இப்படி இருக்கிறதே என்று அவர் கேள்வி கேட்கிறதை பார்க்கிறோம். ஆகினாலே சபையில் ஒழுங்கு மாத்திரமல்ல, சபையை வழி நடத்துவதற்கு தீர்க்க தரிசனத்தின் ஆவி வேண்டும். சபையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருப்பதற்கு தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். சபையிலே தீர்க்கதரிசிகள் உனக்கு வயிற்று வலி இருக்கிறது, அது போகிறது என்று சொல்லி பலவிதமாக தவறான தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறார்கள். டிரெக்ஷன் சரியாக கர்த்தருடைய வசனத்தின்படி இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தீர்க்கதரிசிகள் சபைகளுக்குள்ளே உருவாக்க வேண்டும். கர்த்தர் உரைக்கிறார் என்றால் அங்கே தேவனுடைய வல்லமை சமூகம் அந்த இடத்திலே வருவதும் ஜனங்கள் மாற்றப்படுகிறதும் இருக்க வேண்டும். உலக பிரகாரமான தீர்க்க தரிசனங்களை அல்ல, எரேமியா தீர்க்கதரிசியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அழகாக தீர்க்க தரிசனம் சரியாக உரைக்கிறார். அவர் மக்களை பிரியப்படுத்துவதற்கு உரைக்கிறதில்லை. பிரியப்படுத்துகிற ஊழியர்கள் பொய்யின் ஆவியை கொண்டவர்களாக இருந்ததை பார்க்கிறோம். பாபிலோனியன் ராஜா வருகிறார், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போக போகிறீர்கள், மனம் திரும்புங்கள் என்று ஆழமாய் அவர் பேசும்போது அவருக்கு எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள். ஆனால் அவர் பயப்படவில்லை. கர்த்தர் உரைத்ததை சொன்னார், கண்ணீர் வடித்தார். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் இன்றைக்கு சபைக்கு தேவைப்படுகிறார்கள். மூன்றாவது, தீர்க்க தரிசன ஆவியோடு கூட துதிக்கிற ஆட்கள் தேவை. அப்படிப்பட்ட prophetic anointing praise and worship இன்றைக்கு அநேகர் இந்த சபைகளிலே தேவைப்படுகிறதை பார்க்கிறோம். அதுதான் மிகவும் முக்கியம். இன்றைக்கு வெறும் பாடலை பாடிவிட்டு போவதற்கல்ல. மேடையை இன்றைக்கு வாத்திய கருவிகளினாலே நிறைத்து விடுகிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் வாத்தியங்களை வாசிப்பதை அந்த டிவியிலே போடுவார்கள். அவர்களுடைய விரல்கள் பல மோதிரங்களோடு அப்படியே மின்னிக் கொண்டிருக்கும். இந்த ட்ரம்பட் வாசிக்கிறவன் எப்படி வாசிக்கிறார், எப்படி கிட்டார் வாசிக்கிறவருடைய கை எப்படி வேகமாக மேலே ஏறி இறங்குகிறது, அதனுடைய வினோத சத்தங்கள் என்ன, இதெல்லாம் பார்ப்பதற்கு கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங் இருக்கிறதா? அவனுடைய நடை, அவனுடைய உடை, அவனுடைய பார்வை, அவனுடைய முகம், இவைகளெல்லாம் பார்க்கும்போது அவனுடைய வாழ்க்கையில் அந்த அபிஷேக ஆவி அவனுக்குள் இருக்கிறதா? வாத்தியங்களை வாசிக்கிறவர்களை நான் எத்தனையோ முறை கேட்டிருக்கிறேன், அவர்களோடு பேசியிருக்கிறேன். நீங்கள் பாடிக்கொண்டே ஆராதித்து கொண்டே வாத்தியங்களை நீங்கள் வாசித்தால் நன்றாக இருக்குமே. ஆனால் அவங்க போடுற விதத்தை பார்த்தா அங்கே பார்க்க முன்னால் இங்கே அந்த கீ விட்டுருவாங்க. அதனால் பயந்து அதையே பார்த்து வாசிக்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த நோட்டு விட்டுறாமல் வாசிக்கிற மாதிரி தவிர வாழ்க்கை நோட்டை விட்டுறாங்க. வாழ்க்கையில் ஆண்டவருடைய இந்த அபிஷேகம் இந்த கடைசி காலத்தில் வாத்தியத்தின் வாசிக்கிறதுலையும் அபிஷேகம் இருக்கணும். அப்போ தான் எழுப்புதல் வரும், அப்போ தான் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்பதை இந்த நாட்களில் பார்க்குறோம். சினிமா ஸ்டைல்கள் உள்ளே வந்துடக்கூடாது. அனாயிண்டிங்கோடு வாசிக்கணும். அனாயிண்டிங் நமக்கு ரொம்ப தேவை. அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்னு வாசிப்போம். அவன் தீர்க்கதரிசியாக இருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்று முன் அறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். தாவீது வாத்தியங்களை வாசிக்கிறவன், ஆண்டவரை துதி பாடுகிறவன், சங்கீதங்களை அவன் எழுதினான். அந்த சங்கீதங்களில், அநேக சங்கீதங்களில் தீர்க்க தரிசன ஆவி இருக்கிறதை இங்கே பார்க்கிறோம். இப்பொழுது நாம் வாசித்த அந்த பகுதியை நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து, இயேசு எப்படி அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்று முன் அறிந்து அவைகளை அறிவித்து ஆண்டவராகிய இயேசுவை பற்றிய தீர்க்கதரிசன வார்த்தைகளை அவன் சங்கீதத்திலே வாசிக்கிறோம், பார்க்கிறோம். அதுதான் இன்றைக்கு ரொம்ப தேவை சபைக்கு. ஏற்கனவே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற இந்த சத்தியங்களை தீர்க்க தரிசன ஆவியோடு கூட தைரியத்தோடு விசுவாசத்தோடு பேசுவது மக்களுடைய உள்ளத்தை அது தொடும், அது மக்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் பார்ப்போம். அப்பொழுது அந்த வேலைக்காரர் ஒருவன் பிரதித்திரமாக, இதோ பெத்லெகேமின் ஆகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றான். தாவீது வாசிக்கிறதில் தேறினவன் வாத்தியங்களை. சவுல் மேலே ஒரு அசுத்தாவி, தேவனால் விடப்பட்ட ஆவி அவனை அலக்களிக்கிறது. அப்பொழுது ஒருவன் சொல்லுகிறான், வாசிக்கிறதில் தேறினவன் ஒருவன் இருந்து வாத்தியத்தை வாசிப்பானே ஆனால் உம்மேல் விடப்பட்ட இந்த அசுத்தாவி விலகி போய்விடும். அப்பொழுது சவுல் ஒரு ஆளை கண்டுபிடிக்க சொன்ன போது, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை நான் கண்டிருக்கிறேன், தேவன் அவனோடு கூட இருக்கிறார், காரிய சமர்த்தன் அவன், அவன் அழகிலே சிறந்தவன், அவனை அழைத்தால் அவன் வந்து வாசித்தால் இப்படிப்பட்ட அசுத்தாவிகள் வெளியே போகும் என்று சொல்லப்பட்ட போது, அவனை அழைத்து கொண்டு ராஜாவுக்கு முன்பாக நிறுத்தின போது, அவன் வாத்தியத்தை வாசித்த போது அசுத்த ஆவிகள் அவனை விட்டு வெளியே ஓடினதை பார்க்கிறோம். இதுதான் எழுப்புதல்.
இந்த எழுப்புதல் தான் இன்றைக்கு கடைசி நாட்களில் வரணும். வருகிற ஆண்டுலாவது இந்த எழுப்புதல் காலத்தில் இப்படிப்பட்ட அருமையான அபிஷேகம் பெற்ற தீர்க்க தரிசன வரமுடைய தேவனுடைய ஆராதனையை நடத்துகிற நல்ல தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் எழுப்புவாராக. இப்படிப்பட்ட தீர்க்க தரிசன ஆவியுடைய வாத்தியங்களை வாசிக்கிறவர்களை கர்த்தர் எழுப்புவார். அதுதான் எழுப்புதல். வாத்தியங்களை வாசிக்கிறவர்களுக்காக நாம் அதிகம் ஜெபிக்க வேண்டும். அவர்களை நாம் அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை நாம் செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆகினாலே அவர்களை உற்சாகப்படுத்துவோம். ஆண்டவர் இப்படிப்பட்ட சரியான தீர்க்கதரிசன ஆவியோடும் வல்லமையோடும் வாசிக்கிறவர்களை கர்த்தர் எழுப்ப சபைகளிலே எழும்பி வர நாம் ஊக்கமாய் ஜெபிப்போம். அவர்கள் நல்ல ஜெபத்தோடும் நல்ல ஆவியோடும் வரும்போது கர்த்தர் நிச்சயம் இந்த எழுப்புதலை சபைக்குள்ளே கொண்டு வருவார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஒன்று நாளாகமம் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிப்போம். தாவீது சகல இஸ்ரவேலரோடும் தங்கள் முழு பலத்தோடும் தேவனுக்கு முன்பாக சுரமண்டலங்களையும் தம்புருக்களையும் மேளங்களையும் கைத்தாளங்களையும் பூரிகைகளையும் சேவித்து மகிழ்ச்சியாய் ஆடிப்பாடினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங், ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம், ஒரு தீர்க்க தரிசன ஒரு வாத்தியங்களை வாசிக்கிற அந்த அனுபவங்கள் வர வேண்டுமானால் கர்த்தரை முழு பலத்தோடு ஆராதிக்கணும். முழு பலத்தோடு ஆண்டவருக்கு சேவை செய்யணும். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யணும். அது உண்மையான மகிழ்ச்சியாக இருக்கணும். அன்னைக்கு ஒருத்தர் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிறதை பார்த்தேன். நல்ல ஆராதனை நடத்துகிற அருமையான ஊழியர் தான். ஆனால் அவர் அதை நடனம் ஆடி கொண்டிருக்கிறார், தவறல்ல. ஆனால் என்ன செய்தார்னா, பக்கத்தில் ஒரு ஆள் நடனம் ஆடாமல் நின்னார். அவர் கொஞ்சம் கொஞ்சம் தடியாக இருக்கிற ஆள். அவரை பிடிச்சி கொண்டு பக்கத்தில் விட்டுக்கிட்டு அவர் அவருடைய கால் எப்படி அவர் ஸ்டெப் வைக்கிறாரோ அதை மாதிரி அவரையும் ஆடுறதுக்கு சொல்கிறார்.
இந்த மாதிரி காரியங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது அதனுடைய ஒழுங்கு போயிடுது, அதனுடைய அபிஷேகம் போயிடுது, அது ஒரு சிரிப்பாக வேடிக்கையாக மாறிடுது. அவர் வந்து அவரும் ஆவியில் இவரை போல் நிறைஞ்சு ஆடினா பரவாயில்ல, அவர் சிரிச்சுக்கிட்டு நிற்கிறார். அவரால் அதை செய்கிறதுக்கு அவருக்கு உள்ளத்தில் அந்த ஆசை இல்லை. அதனால் இந்த நாட்களில் ஒரு உண்மையாய் ஆவியில் நடனம் ஆடுகிறது உண்டு, ஆவியில் பாடுகிறது உண்டு, ஆவியில் கர்த்தரை துதிப்பது உண்டு. இப்படிப்பட்டதான காரியங்களை நாம் நன்றாக செய்வதற்கு இந்த கடைசி காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஆவியின் ஒரு ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங்கையும் மியூசிக்கையும் கர்த்தர் நமக்கு தருவாராக. முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு கர்த்தரை ஆராதிக்கிறோம். யாத்திராகமம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புருவை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புருகளோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். இருபத்தி ஒன்றாம் வசனம், மிரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள். தம்புருவை எடுத்துக்கொண்டு முழு இருதயத்தோடு வெற்றியின் பாடல்கள். உனக்கு ஆண்டவர் என்னெல்லாம் செய்தார், எப்படி மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார், செய்ய போகிற காரியம் மாத்திரமல்ல, ஆண்டவர் தாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி இருக்கிறாரே. அப்படியானால் கர்த்தரை நாம் எவ்வளவாய் துதித்து ஆராதித்து பாட முடியும். ஒவ்வொரு வாரமும் தேவ சமூகத்துக்கு சபை விசுவாசிகள் வரும்போது கர்த்தரை பாடும்போது எவ்வளவாய் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தார், நான் நடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறேன், கர்த்தாவே நன்றியோடு உம்மை நான் துதிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை நினைத்து அவர் செய்த அதிசயங்களை எண்ணி கடந்த வருஷத்தில் ஆண்டவர் எத்தனையோ வழிகளில் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்த்த, ஆண்டவரே நாங்கள் எவ்வளவாய் உம்மை துதிக்க முடியும், எவ்வளவாய் உம்மை ஆராதிக்க முடியும் நன்றியோடு. எத்தனை நன்மைகளை நீர் எனக்கு செய்தீர், ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை நீர் செய்திருக்கிறீரப்பா.
உம்மை நன்றியோடு துதிக்கிற ஒரு இருதயத்தை, ஆராதிக்கிற ஒரு இருதயத்தை தாரும். ஜனங்கள் உம்மை ஆராதிக்கும் போது நீர் எங்கள் நடுவே வந்து உலாவுகிற அப்படிப்பட்டதான ஒரு அபிஷேகத்தை இந்த கடைசி நாட்களில் தாரும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. மிரியாமுக்கு அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் அந்த நேரத்தில் கொடுத்தார். எல்லா ஸ்திரீகளும் முழு இருதயத்தோடு கூட கர்த்தரை வெற்றி சிறந்து பாடின பாடலை பார்க்கிறோம். அது அநேகருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமான அந்த பாடல். இன்றைக்கு வரைக்கும் அதிலிருந்து அநேகர் பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். அந்த ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங் நமக்குள்ளே இருக்கட்டும். ஆண்டவர் செய்த நன்மைகளை துதித்து எத்தனை குதிரைகளையும் குதிரை வீரர்களையும் கர்த்தர் தாழ்த்தி போட்டார், அமிழ்த்தி போட்டார். வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை பார்க்கும்போது, இப்போது ஒரு சுரமண்டல வாத்தியக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கிற்று. இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் யுத்தம் பண்ண போகும்போது மோவாபியர் மத்தியிலே தண்ணீர் இல்லாமல் மாட்டிக்கொண்ட போது, எலிசா தீர்க்கதரிசியை பார்க்க போன போது யோசபாத் முகத்தை பார்ப்பதினாலே அவன் தீர்க்க தரிசனம் உரைக்க அவன் முற்பட்டான். ஆனால் அவனுக்கு தீர்க்க தரிசன அந்த ஆவி வருவதற்கு ஒரு வாத்தியக்காரன் அழைத்து அந்த வாத்தியத்தை அவன் வாசிக்கும்போது கர்த்தருடைய கரம் இறங்கி வந்தது. அப்படியானால் உண்மையாக கர்த்தரை ஆராதிக்கும் போது, உண்மையாக கர்த்தரை அந்த இசை பாடி கர்த்தரை ஆராதிக்கும் போது முதல்ல அசுத்த ஆவிகள் துரத்தப்படுகிறது என்று பார்த்தோம். இப்போ கர்த்தருடைய கரம் அந்த தீர்க்கதரிசியின் மேலே இறங்கி வருகிறதை பார்க்கிறோம். தீர்க்கதரிசிக்கு தீர்க்க தரிசனம் வரணும். அது வருவதற்கு ஒத்தாசையாக சரியாக வாத்தியத்தை வாசிக்கிற ஒருவனை தேடுகிறார்கள். அவன் வாசித்த போது தேவனுடைய கரம் இறங்கி வந்தது. இந்த நாட்களிலும் இந்த எழுப்புதலின் காலங்களில் தேவ கரத்தை நாம் பார்க்கணும். தேவனுடைய கரத்தை கண்டான் பர்னபா. எழுப்புதல் வந்த இடங்களுக்கு அவன் போன போது கர்த்தருடைய கிருபை கண்டான், கர்த்தருடைய கரத்தையும் அவன் கண்டான் ஆதி திருச்சபையில். இந்த நாட்களிலேயும் ஆண்டவருடைய கிருபை இறங்கி வரட்டும். கர்த்தருடைய அற்புதமான கரம் இறங்கி வரட்டும். அவருடைய கரம் இறங்குமானால் அற்புதங்கள் தானாக நடக்கும்.
ஆண்டவருடைய கரத்தை ஜனங்கள் கண்டு அவரை துதிக்க வேண்டும். ஆண்டவருடைய கரம் வேதத்தை எழுதிற்று என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய கரம் மெனே மெனே தெக்கேல் உப்பாசி என்று சுவரில் எழுதுகிறதை பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு எழுதுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய கரம் இறங்கி வரும்போது அற்புத அடையாளம். இது தேவனுடைய விரல், இது தேவனுடைய கரம். மந்திரவாதிகளும் மந்திரங்களை செய்யலாம், பிசாசுகளின் செயல்கள் வெளிப்படலாம். ஆனால் கர்த்தருடைய கரம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும். இந்த கடைசி காலத்தில் ஒவ்வொரு சபையிலும் கர்த்தருடைய கரத்தை பார்க்கணும். ஒவ்வொரு ஆராதனையிலும் கர்த்தருடைய கரம் இறங்கி வரணும். இந்த எழுப்புதன் காலத்தில் கிராமங்களில் கர்த்தருடைய கரம் இறங்கி வரப்போகிறது. இந்தியாவிலே தேவனுடைய கரம் இறங்கி கிரியை செய்ய போகிறது. இந்த நாட்களில் ஜெபங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போது தேவ ஆவியானவர் பலத்த காரியத்தை செய்ய போகிறார். ஓ, உன் வாழ்க்கையில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தேவ கரம் உன் மேலே இறங்கி வருகிறதை நீ பார்ப்பாயாக. பலத்த தேவக்கரம் ஓங்கிய புயம் உன் மேலே வருகிறது. சத்துருக்களின் கிரியைகள், அவனுடைய செயல்கள் அகற்றப்படுகிறது. தேவ ஆவியானவர் உன்னை உற்சாகப்படுத்துகிறார். இந்த வருஷத்தின் முடிவில் ஊழிய பாதையில் சோர்ந்து போயிருக்கிறாயா? குடும்ப வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் உன் மேலே இறங்கி வந்து உன்னை விசேஷமாய் தொடுகிறதை நாட்களில் நீ பார்ப்பாயாக. ரெண்டு ராஜாக்கள் மூணு பதினேழை நாம் வாசிக்கும்போது, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தண்ணீர் வர வேண்டுமானால் மழை வேணும், காற்று வேணும். ஆனால் இந்த ரெண்டையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஆனால் ஆண்டவருடைய அற்புத கரம் நடக்கும். அதான் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் அமைதியாக தேவன் எப்படி செயல்பட போகிறார் என்பதை அழகாக விவரிக்கிறத பார்க்கிறோம். உன் வாழ்க்கையிலேயும் உனக்கு சுற்றிலும் சூழ பார்க்கும்போது எந்த விதமான காரியங்களும் நடக்கிறது தெரியலை. ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டார், அவர் செய்வார். சங்கீதம் நாற்பத்தி ஒம்பது நாலு வாசிப்போம். என் செவியை ஓமை மொழிக்கு சாய்த்து என் மறைப்பொருளை சுரமண்டலத்தின் மேல் வெளிப்படுத்துவேன். என் மறைப்பொருளை சுரமண்டலத்தின் மேலே வெளிப்படுத்துவேன். வாத்திய கருவிகள் மூலமாக மறைப்பொருளை கர்த்தர் வெளிப்படுத்துவேன் சொல்லுகிறார். அதனால் இந்த நாட்களில் ஒரு ப்ராஃபட்டிக் ப்ரைஸ், ஒரு ப்ராஃபட்டிக் மியூசிக், ஒரு ப்ராஃபட்டிக் வேர்ட், இதெல்லாம் சபைக்குள்ளே வரும்போது தான் எழுப்புதலை பார்ப்போம். ஆண்டவருடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாக வரட்டும். வாத்தியங்கள் தீர்க்க தரிசனமாக வாசிக்கப்படட்டும். ஆண்டவரை துதிப்பதே தீர்க்க தரிசன வார்த்தைகளோடு கூட ஆண்டவரை துதிக்க. தாவீதுக்கு இருந்த அபிஷேகம், எலிசாவின் மேல் வந்த அபிஷேகம், பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அந்த தேவனுடைய பிள்ளைகள் வந்த அந்த அபிஷேகம் இந்த நாட்களில் இறங்கி வரட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, சபைகளில் எழுப்புதலை பார்க்க ஒரு தீர்க்கதரிசன ஆவியோடு கூட எல்லாவற்றையும் செய்ய உதவி செய்யும். அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகளை மறுபடியும் அந்த ஊழிய சபையில் வல்லமையாக எழும்பி வரட்டும். வெறும் பாஸ்டர்ஸ் என்று பேரளவுக்கு இருந்து செய்கிற தங்களையே மேய்த்து கொண்டிருக்கிற மேய்ப்பர்கள் அல்ல, சபையை சீர்படுத்துகிற அப்போஸ்தலர்கள், பூர்ணப்படுத்தி பரிசுத்தப்படுத்துகிற அப்போஸ்தலர்கள், சரியான வழி நடத்துதலை சொல்லி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொண்டு வருகிற தீர்க்கதரிசிகள், தீர்க்க தரிசன ஆவியோடு இசைவாசிக்கிறவர்கள், தீர்க்க தரிசன ஆவியோடு கர்த்தரை துதிக்கிற மக்களை எழுப்பித் தருவீராக. அதை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.